ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே நிகழ்ச்சி கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி தாண்டி எந்த இடம் தெரில, வேன் மாதா கோயிலில் நிற்குதுன்னாங்க. வாங்க போகலாம். சரி, நம்ம போய்ட்டு தான் பாய் டேனி பார்க்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அருண் மச்சான், ஸ்ரீபால் நண்பன் பார்த்தீங்கன்னா வேன் வேனு திருட்டு சினிப்பறவை சரவணா ப்ரோக்ராமு. இங்கே ஒரு வேனு, அங்கே ஒரு ரெண்டு கார் நிற்கிது. வாங்க, நம்ம காரில் போகிறோமா இல்லை வேனில் போகிறோமான்னு தெரில, பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம கலையண்ணன் நம்ம தமிழ்நாடு முழுக்க நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து நம்ம டான்சர்ஸ் எல்லாம் சேஃபாக வேனில் கூப்பிட்டு போய் கூப்பிட்டு வருவார். ரொம்ப அருமையான மனிதர், நல்ல மனிதர். எல்லா டான்சர்ஸ்க்கும் பிடிக்கும்.
வண்டியோட கிளம்பி.
ஆமாம், எல்லா டான்சர்ஸுக்கும் பிடிக்கும். ஜெயம் அண்ணன் எப்பயுமே ஜெயம் தான்.
ஓகே, ஆ இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஓகே, நல்லா இருக்கீங்களாண்ணா? வாங்க
சரி.
யாராச்சு Senthil, ஒரு ஒன்பதாயிரம் ஒரு வண்டி பேசுகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. ஆ நம்ம சரவண அண்ணா, திருட்டு சரவண அண்ணா சினி பறவை, அவர் தான் நிகழ்ச்சி. சொல் ஃப்ரெண்ட்ஸ், ஆந்திரா கிட்ட வந்துட்டோம். ஆந்திரா சூலூர்பேட்
Turn right onto.
இதில் பற்றி பேசிருக்காங்களா?
வந்துட்டோம். ஸ்பாட் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் கிட்ட வந்துட்டோம். மிக பிரம்மாண்டமான ஸ்டேஜ், ஆந்திரா பக்கத்தில் சூலூர்பேட். மச்சான் நம்ம அருண் மச்சான் வரா போல வேன்லேருந்து. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேஜ் பக்கத்துலேயே செட் பண்ணியிருந்தாங்க சூப்பராக. நம்ம சாமிலாம் எப்படின்னா நம்ம கிருஷ்ணர் வந்து அம்பு விட்ற மாதிரி அப்படியே அம்பு வந்து அந்த மான்லேருந்து தள்ளி நான் இவர் மேலே படுற மாதிரி அப்படியே சூப்பராக. அது வந்து பார்த்திங்கன்னா ஜூம் பண்ணேன், ஜூம் பண்ணால் பார்த்தீங்கன்னா அம்பு விட்ற மாதிரியே இருக்கும். முன்ன எல்இடியில் வந்து எல்லோரும் செட் பண்ணுவாங்க. இப்போ வந்து அழகாக பொம்மை மாதிரி வச்சு அதை ஒரு கான்செப்டாக அழகாக இது பண்ணி தராங்க அந்த டெக்கரேஷனில், எல்இடி வாலில். இதுவும் அப்படி தான். இதுவும் பார்த்திங்கன்னா எல்லாமே அசைகிற மாதிரி பார்த்தீங்கனால எல்லா இதுவும் பொம்மையும் வந்து அசைகிற மாதிரி அழகாக எடுத்திருக்காங்க. பார்த்தீங்கனாலே தெரியும்.
டெக்கரேஷன் வந்து அந்த எல்இடி வாலில் பண்ணுவாங்க. இப்போ அழகாக கட் அவுட் மாதிரி வச்சு ஒரு மியூசிக் போட்டு அழகாக அப்படியே பக்கத்தில் எல்லா சாமியும் அப்படியே வந்து அசைக்கிறாங்க பாருங்கள். கைகள்லாம் அசைக்கிறாங்க பாருங்கள். இதுதான் கோவில். இந்த கோவில் நிகழ்ச்சி தான் பண்ணுறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா சூலூர்பேட்டை நிகழ்ச்சி. மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சி. லைட்டிங் பாருங்க, வேறு லெவலில் இருக்குது.
ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருக்காங்க. பெரிய ஸ்டேஜ். நம்ம சினி பறவை சரவண அண்ணனோட நிகழ்ச்சி. அவர் பேனரில் எல்இடியில் பாருங்கள், அழகாக தெரியும். லைட்டிங்லாம் சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க. இவர் தான் நம்ம சினி பறவை சரவண அண்ணன்.
స్టేజ్ మీదకు రావాలి. అలాగే జూరీస్, ముఖ్యంగా ఉత్సవ కమిటీ సభ్యులు, జూరీస్ అందరూ కూడా యూనిఫామ్ ధరించి స్టేజ్ ప్రాంగణంలోకి రావాల్సిందిగా కోరు.
மச்சான் ஸ்ரீஃபால் வந்து இப்போ தான் பொம்மை வெரைட்டி போயிட்டு வந்தான். அப்புறம் நம்ம இன்னொரு பொம்மை ரெடி ஆகிட்டுருக்கோம் அருண். பாய்ஸ்லாம் ரெடி ஆகிட்டாங்க இன்னொரு சாங்குக்கு. அப்புறம் ஸ்ரீஃபாலும் அருணும் ரெண்டு பேருமே ரெண்டு காந்தாரா ரெடி ஆகிட்டாங்க. ஒரே ஸ்டேஜில் ரெண்டு காந்தாரா இதோ ரெடி ஆகிட்ருக்கான் அருண். ஃபஸ்ட்டு ரெண்டு காந்தாரா பண்ணாங்க, இப்போ ரெண்டு காளி. ரெண்டு பேருமே ரெண்டு காளி ஒரே ஸ்டேஜில் ரெடி ஆகிட்டாங்க. பாய்ஸ் பார்த்திங்கன்னா அடுத்த சாங்க்கு ரெடியாகி உட்காந்துட்ருக்காங்க. அப்புறம் நம்ம தி கேபிஒய் திவாகர் அண்ணன் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தார். நம்ம ஸ்ரீபால் நண்பன் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கெட்டப் ரெடி ஆகிட்டா போல். ரெடியாகி ரொம்ப ஆக்ரோஷமாக டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தா போல். அடுத்த பாட்டு அவரது தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. ஆந்திரா என்ன ஊர் இது பேர்?
வேர்வை சிந்தி சிந்தி வெப்ப வெ- வெட்டம்பட்டு, வெட்டம்பேடு.
வெட்டம்பட்டா? ஏதோ அவரு ஏதோ சூலூர்பேட்டை சொன்னார்.
வெட்டம்பேடு, சூலூர்பேட்டிலேருந்து உள்ளடா.
உள்ள நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக வேறு லெவலில் நடந்தது. அப்புறம் என்னப்பா சாப்பிட்டியா?
சாப்பிட்டேண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ
அண்ணன் இன்னைக்கு வேற லெவலில் மாஸ் பண்ணாரு. அண்ணனுக்கு தான் ஃபேன்ஸ் அதிகம் இன்னைக்கு.
தம்பிங்க தம்பிங்க இல்லை இல்லை தம்பிங்க எல்லாமே இல்லை, அது தலை தளபதிக்கு ஃபேன்ஸ் அதிகம். நம்ம அந்த லுக் லைக்கில் பண்ணோம்.
இன்னைக்கு அருமையான இந்த நிகழ்ச்சி, இன்னைக்கு அருமையான நிகழ்ச்சி.
சின்ன விஜய் சின்ன விஜய் இவர் தான். அதுமாதிரி சின்ன சின்ன கேரக்டர்லாம் பக்காவாக பண்ணவர் இவர். வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸு. பாப்பா கார்த்தி, சாப்பிட்டியா?
வணக்கம் மாய். சாப்பிட்டேண்ணா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டோம்.
சரிண்ணா சரிண்ணா. இன்னைக்கு அருமையான நிகழ்ச்சி அண்ணன் கூட பண்ணதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
நிகழ்ச்சி எனக்கும் வந்து பையனாக வந்து பண்ணார், ரொம்ப ஹாப்பி.
தேங்க்ஸ்ண்ணா, thanks.
ஆ ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
மேலே நிறைய பண்ணோம் அண்ணன், நிறைய பேர் நிறைய நிறைய ஸ்டேஜ்லாம் பண்ணோன்னு வாழ்த்துறோம் நாங்கள். இல்லை.
Thank you.
மகாஜனங்களே,
வெற்றிகரமாக ப்ரோக்ராம் முடிச்சுட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நிகழ்ச்சி வந்து ஃபன் ஃபன்னாக போச்சு, சூப்பராக போச்சு.
தயவு செய்து கூப்பிடாதீங்க இனிமேல். அதெல்லாம் சொல்லாதீங்க.
நம்ம
நான் இந்த முறை வெரைட்டி பர்ஃபார்மன்ஸ் அம்மன் பண்ணேன், நல்லா இருந்ததுன்னு எல்லாரும் சொன்னாங்க.
அவன் பார்த்தாலும் அப்புறம் ஃபோன் பண்ணுவானா, என்னோட ரைட்டா பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
சரணா, இது நாங்க இல்ல, இதோ வேறு இந்த குடிப்பி
பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
ஏ டியூட்டி போறியா? போலாம்.